மனோஜ் கடன் வாங்கின அவங்க வீட்டுக்கு வந்ததும் அண்ணாமலை சைன் போட்ட பேப்பரை கிழிச்சு போட்டுறாங்க. அண்ணாமலை பாதி பணம் கொடுத்ததுனால மீதி பணத்தை நீ தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு மனோஜ் கிட்ட கேட்குறாங்க. அப்படி கொடுக்கலன்னா இந்த பேப்பரில் எனக்கு சைன் பண்ணி கொடுக்கணும் நீங்கள் ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் மிரட்டி அதில் சைன் வாங்கிக்கிறாங்க. உடனே மனோஜ் அவங்க போன பிறகு, அதான் நான் சொத்துல பங்கு கொடுத்தா தானே என்னால் அவங்ககிட்ட பணத்தை திருப்ப கொடுக்க முடியும், அப்புறம் என்ன ஆகும், அவன் என்ன பண்ணுவானே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து ரொம்ப சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. என் மூணு பசங்களுக்கும் ஒன்று போல தான் நான் சொத்தை பிரித்து கொடுப்பேன், அது எப்பன்னு சொல்லிட்டு நான் தான் முடிவு பண்ணணும்னு அண்ணாமலை போயிடுறாங்க. சிவமும் பார்வதியும் அந்த மீனா பொண்ணு பாவம், அந்த பொண்ணு வசதி கம்மியாக இருக்கிறதுனாலையும் வந்து அவங்க வீட்டில் அந்த விஜயா ரொம்ப பேசிக்கிட்டு இருக்கா. அதனால் நம்ம ரெண்டு பேரும் அந்த பொண்ணுக்கு ஏதாவது உதவி பண்ணலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி சிவத்துக்கிட்ட சொல்கிறாங்க. உடனே சிவம் இருந்துக்கிட்டு என்ன உதவி செய்யலாம் பாரு சொல்லுங்கள், அவங்களுக்கு செய்யலாம் அப்படிங்கிறாங்க. நம்ம சொத்தை அவங்க பேர்லேயே நமக்கு அடுத்து எழுதி கொடுத்துடலாம் மீனாவுக்கேவும் அப்படின்னு சொல்லிட்டு சிவம் பார்வதியும் சொல்கிறாங்க. வீட்டுக்கும் வர்றாங்க. வீட்டுக்கு வந்துட்டு அண்ணாமலை கிட்ட பேசுகிறாங்க. அண்ணா நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்திருக்கோம், எங்களுக்கு பிறகு எங்கள் பசங்க எங்கள் கூட இல்லை, அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு எதுக்கு எங்களுடைய சொத்தை கொடுக்கணும், அதனால நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து எங்களோட சொத்தெல்லாம் மீனா பேரில் எழுதி வைக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறாங்க. உடனே மீனா இருந்துக்கிட்டு ஆண்டி எதுக்கு என் பேரில் நீங்கள் எழுதி வைக்கணும்னு சொல்கிறீங்க, என்ன இருந்தாலும் உங்களுக்கு பசங்க இருக்குல்ல அவங்களுக்கே கொடுத்துருங்க ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. விஜய் அதெல்லாம் பார்த்து ஷாக்காகி நின்றுட்டு இருக்காங்க. என்ன பார்வதி சொல்கிற, இவன் ஒரு பூக்காரி, இவளுக்கு உன்னுடைய சொத்தெல்லாம் கொடுக்குறியா அப்படிங்கிறாங்க. உடனே இங்கே பாரு, நீ வேணா அவளை பூக்காரி மாதிரி பார்க்கலாம், நான் அவளை என் மகன் மாதிரி தான் பார்த்துட்டு இருக்கேன் மீனாவை, அவளுக்கு தான் என்னோட சொத்தெல்லாம் நான் எழுதி கொடுக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்ட்டு அண்ணாமலை கிட்ட சொல்கிறாங்க. நீங்கள் எடுத்தது நல்ல முடிவு தான்ப்பா, அதை நீங்கள் மீனா கிட்டே கேட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிட்ட அந்த சொத்து பத்திரத்தை மீனாவுக்கு கொடுத்துட்றாங்க சிவமும் பார்வதியும். ஆனால் நீ இதை வாங்கிக்கணும், அப்படி வாங்கிக்கிட்டு தான் என்னை மதிக்கிறதா அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு பாரு சொன்னதும் மீனாவால் மறுக்க முடியல. முத்துக்கிட்ட கேட்குறாங்க. முத்துவும் மீனாவும் அதை வாங்கிக்கிறாங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.